கவிஞர் வாலி. ரொம்ப அழகா ஒரு விமர்சனம் சொன்னாங்க. எல்லாரும் எல்லாரும் எழுதிய பாடல்கள் துண்டுச்சீட்டில் இருந்தது, வாலி எழுதி எம்ஜிஆருக்காக தந்த பாடல்கள் வாக்குச்சீட்டில் இருந்ததுன்னாங்க. என்ன ஒரு பெரிய விஷயம்! எம்ஜிஆர் என்ற ஆளுமையை அரசியலிலே மையப்படுத்தி புள்ளியிட்டு அவர் வெற்றி வாகை சூடுவதற்கு அடிப்படை காரணமாக இருந்தது கவிஞர் வாலியின் பாடல்கள் என்று சொன்னால் அது மிகையல்ல. அதுல புரட்சி பித்தன்னு ஒரு படங்க, அது முறையா வெளிவரல, புரட்சி தலைவர் நடிச்சது புரட்சி பித்தன்னு படத்தோட பேரு. அந்த படத்துல ஒரு காட்சி வரும். ஒரு பாதி படம் எடுத்துட்டாங்க. ஒரு மனநோயாளியா ஒரு காரணத்துக்காக எம்ஜிஆர் நடிக்கணும். அந்த கதாநாயகி கோயில்ல சாமி கும்பிட்டுக்கிட்டு நிக்கிறா. அவ தலையில மல்லிகைப்பூ வச்சிருக்கிறா. இந்த மனநோயா